Chief cook Damu start music கிடையாதுமா, cook with Comali, இந்த கதையெல்லாம் வெளியில வச்சுக்க. அப்போ இந்த அம்மாவுக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு.
என்ன காரணம்?
பிரதீப் மில்ராய்க்கும் பிரியங்கா தேஷ்பாண்டேக்குமான இது வெளியில சொன்னா அந்த பெண்களுடைய எதிர்காலம் பாதிக்கும். அதுதான் இவர்களுடைய பலமே. சொன்னாங்கன்னா அவ அவளை விபச்சாரின்னு முத்திரை ஊத்திடுவான். இது ஒரு இரவுல இருபத்தஞ்சு லட்சம் பத்து லட்சம் கிடைக்கும். மார்க்கெட் இருக்கிற போதே நம்ம மார்க்கெட்டையும் சேர்த்திக்குவோம். இவர்கள் ரெண்டு பேரும் விஜய் டாமினேட் பண்றாங்க. விஜய் வேலை பார்க்குற manimegalai மட்டும் புகார் சொல்ல, ஜாக்குலின், டிடி தேவதர்ஷினி, பர்வீனா, இப்படி பல பேர் புகார் சொல்றாங்க. புகழ் ஒரு காமெடி நடிகர், அந்த ஆள் சொல்றான் யார் தோத்தாலும் நீ முதல்ல தோக்கணுங்கிறான். அது உள்ள இருந்து வர்ற வார்த்தை. பிரியங்கா தேஷ்பாண்டே இருந்து பிரதீப் மில்ராய் வரைக்கும் என்ன கேவலம் நடத்துறாங்க. இப்ப நிர்வாகம் முடிச்சுக்கிச்சு. பிரதீப் மில்ராய்க்கு மேல விசாரணை ஓட போகுது. விஜய் வின் டிவி போல மூடுற கண்டிஷன் ஆகி போச்சு. நிகழ்ச்சியில தெரிகிற முகம் அன்பான முகம், பண்பான முகம், அமைதியான முகம் அல்ல, அது ஒரு கோர முகம்ங்கிறாங்க.
ம்.
சக தொகுப்பாளினிட்டையும் அந்த அம்மா ஒரு பெரிய ராட்சசியாக நடந்திருக்கு. கணவரும் தப்பிச்சு ஓடி இருக்கான். எங்கே வந்து மன்னிப்பு கேட்குன்னா, ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டல் இடிச்சிட்டாங்க, அடையார் பார்க். அங்கே வந்து அவர் ஸ்விம்மிங் பூலில் சேரில் உட்காந்துருக்காரு. அந்த பெரிய நடிகை வந்து கால் அமுத்திட்டு, இதை கண்ணால் கண்ட ஒரு நிருபர் எங்களை சொன்னார்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் இந்த சின்ன திரையில நடந்த அந்த குக் வித் கோமாளி விஷயம் வந்து ரொம்ப ஒரு பரபரப்பாக பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. அங்கே பேசிட்டு இருக்காங்களோ இல்லையோ, சோஷியல் மீடியாவில் ரொம்பவே அதிகமாக வந்து பேசப்படுது. இதில் பே குறிப்பிடத்தக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சீனியர் ஜூனியர் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. பத்திரிகை துறையில இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியா, டிஜிட்டல் உலகம் இந்த அளவுக்கு வளர்ந்த ஒரு நேரத்திலையும் இந்த சீனியர் ஜூனியர் அப்படிங்கிற விஷயம் வந்து பத்திரிகை துறையில இருக்கா எப்படி சார்?
இருக்குது. நீங்கள் சீனியர் ஜூனியருங்கிறது தப்பு. நிர்வாகத்துக்கு விசுவாசி, வேலை பார்க்குற தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு வேலை உண்டுன்னு பார்க்குற பத்திரிகையாளர், இவர்களுக்கான ஈகோ எப்பவுமே இருக்குது. ஏன்னா ஒரு வேலையும் தெரியாதவன் அந்த பத்திரிகை முதலாளிக்கு விசுவாசமாக இருப்பான். அவர்கள் தான் அந்த பத்திரிகையை தீர்மானிப்பான். ஆனால் பத்திரிகையை ப படித்தவன், பத்திரிகையை பத்திரிகை உலகத்துக்கு பணியாற்றுபவன், நீண்டகால அனுபவம் உள்ளவன், அது பற்றிய அறிவு உள்ளவன், அது உள்ள தொடர்பு உள்ளவன், அவர்களால் நீங்கள் அந்த நிறுவனத்தினுடைய முதலாளிக்கு நெருக்கமாக போக முடியாது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி புலனாய்வு பத்திரிகையில் நம்பர் ஒன் பத்திரிகை, எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கிற பத்திரிக்கை. அந்த எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கிற பத்திரிகைக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு உதவியாளராக பாண்டிச்சேரியில் இருந்த ஒருவர் தான் இன்றைக்கி அந்த பத்திரிகை எடிட்டர். அப்போ என்னன்னு கேட்டால், அந்த பத்திரிகை முதலாளிக்கு அவருடைய சகல வேலைகளையும் செய்து கொடுப்பவர், லைசன் ஒர்க்கு செய்து செய்பவர், பாலியல் பிரச்சனையை தீர்த்து வைப்பவர், பண பிரச்சனையை தீர்த்து வைப்பவர், ரியல் எஸ்டேட் பிரச்சனையை தீர்த்து வைப்பவர். அவர் தான் அந்த வாரம் இருமுறை எழுபத்தஞ்சு வருஷம் பாரம்பரியம் உள்ள பத்திரிகைக்கு அவர் தான் எடிட்டர். என்ன தெரியும்? ஆ? அவர் மேலே பல புகார் வருது, பல பேரை. அவர் அவருடைய தம்பி பாண்டிச்சேரியில் பல கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டார். கேமராமேனுக்கு அசிஸ்டண்ட், கேமராமேன் கூட இல்லை. பாண்டிச்சேரியில் கேமராமேனுக்கு உதவியாளராக இருந்த ஒருவர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் முன்னணி பத்திரிகையினுடைய எடிட்டர் இன்பிரிண்டில் வருது. அந்த முதலாளிக்கு மூன்று தலைமுறை அந்த முதலாளிக்கு அவர் தான் ஆளினால். இவரை தவிர யாரும் அவர் பார்க்க முடியாது. ஏதாவது எழுத தெரியுமா? தெரியாது. இப்போ ஏதாவது வரலாறு தெரியுமா? தெரியாது. இவர் என்ன தெரியும்? அந்த முதலாளியுடைய தனிப்பட்ட தேவைகளை தீர்த்து வைக்க முடியும்.
சார், இப்போ பாலியல் அப்படின்ட்டு ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அது ஊடகங்கள்ல இப்போ அதிகமாக இருக்கா இருக்கா எப்படி சார்?
ஆ ம் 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 இல்லை, ஒரு பெரிய பத்திரிகை, தினசரி பத்திரிகை முதலாளி.
நியூஸ் பேப்பர், ஆ,
ஆமாம், அவர் நடிகை.
தமிழ் சினிமா நடிகை.
ஆமாம், உச்சபட்ச நடிகை.
ஓகே
அந்த நடிகையை அவர் அடிக்கடி அவருடைய அந்த புறத்துக்கு கூப்பிடுவார். அந்த அம்மா போயிட்டு தான் இருந்தது. ஒரு நாள் போக முடியல, கடும் கோபம் கொண்டு கோபம். ஏன்னா அந்த பத்திரிகை முதலாளிக்கு காவல்துறையும் உடந்தை. இரண்டாவது, அந்த நடிகைகளை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாலியல் ரீதியாக பல தொழிலதிபர்களை சந்திப்பாங்க. நீங்கள் காவல்துறை ஏவி விடப்படும், அந்த பத்திரிகை முதலாளியை ஏவி விடுவார். அப்போ அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலை. அப்போ வந்து மன்னிப்பு கேட்கணும். எங்கே வந்து மன்னிப்பு கேட்கணும்னா, ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டல் இடிச்சிட்டாங்க, அடையார் பார்க். அங்கே வந்து அவர் ஸ்விம்மிங் பூலில் சேரில் உட்காந்துருக்காரு. அந்த பெரிய நடிகை வந்து கால் அமுத்திட்டு இருக்கு. இதை கண்ணால் கண்ட ஒரு நிருபர் எங்களை சொன்னார். அப்போது இதெல்லாம் வெளியிலே சொல்லவே முடியாது. சொல்லக்கூடிய தெம்பும் திராணியும் இருக்கிறவன் பத்திரிகையிலே பணியாற்ற முடியாது. பல நீங்கள் காவல்துறையும் க பத்திரிகை துறையும் உடந்தை. பல நடிகைகள் நீங்கள் செவரேறி குதிச்சு ஓடி போய் யாரையோ கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. பல நடிகைகள் நீங்கள் பாருங்கள், அது பூரா செவரேறி குதிச்சு ஓடி போய் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா, பல நடிகைகளை நீங்கள் இந்த பாலியல் தொந்தரவு தாங்க முடியாமல் கல்யாணம் பண்ணிட்டாலாவது தப்பிக்கலாம். திருமணம் பல உச்சபட்ச நடிகைகள் கணவர்களை விலை கொடுத்தே வாங்கியிருக்காங்க. ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு உச்சபட்ச நடிகர் ராயப்பேட்டை பெனிஃபிட் ஃபண்டில் பல கோடி கடன். ஒரு நடிகை அந்த கடன்லாம் அடைச்சு எனக்கு கணவனாக இருன்னு கூட்டி கொண்டு இப்போ வச்சிருக்கு. அவரும் ஒரு பெரிய தலைவர் அரசியலில். இப்படி தான் அந்த பெண்களை இப்போ நீங்கள் பெண்களை ஒரு படத்தில் நல்ல ஹிட் ஆகிட்டா தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் தொழிலதிபர்கள் இருக்கிறான். ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருபத்தஞ்சி லட்ச ரூபா சாதாரணமாக தூக்கி வீசக்கூடிய இந்த பாலியல் அந்த நடிகையோடு பாலியலில் நான் இருக்கேன், தொடர்பில் இருக்கேன்னு சொல்லுவதே ஒரு கௌரவமாக நினைக்கிறான். அப்போ அவன் குறைந்தபட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு படத்தில் நடித்தாலும் தான் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் ஐம்பது லட்சம் கிடைக்கும். இது ஒரு இரவுலேயே இருபத்தஞ்சி லட்சம் பத்து லட்சம் கிடைக்கும். அதனால் அந்த பெண்கள் அதையும் விரும்புகிறாங்க. மார்க்கெட் இருக்கிற போதே நம்ம மார்க்கெட்டிங் சேர்த்திக்குவோம், இப்படி தான். இப்போ இதெல்லாமே திரையுலகத்தில் எழுதப்பட முடியாத பேசப்பட முடியாத விஷயங்கள் திரைமுறை எவ்வளவோ இருக்குது. ஆனால் இதில் பாதிக்கப்படுகிறார்கள் என்கின்ற வரும்போது தான் நமக்கு அவர்கள்ட்ட அனுதாபம் வருது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் பெரிய பிரச்சனையாகவே வர்றதில்லை. விரும்புனா ஃபீல்டில் நீடிக்கிறாங்க, விரும்பலையா கிளம்பி போயிடுறாங்க. இதில் எங்கே சர்ச்சை வருது? சர்ச்சையே வர்றதில்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் வாய்ப்பை தேடி வருகிற பெண்களை பயன்படுத்திக்குவார். பயன்படுத்திட்டு ஒரு புடவை எடுத்து கொடுத்துருவார்.
ம்.
ஏன்னா சாபம் வந்துருமா. நூறுரூவா புடவை. அந்த பொண்ணு முதல்லயே ஒரு பத்தாயிரம் ரூபா ட்ரெஸ் போட்டிருக்கும். இதுக்கு உதவி இயக்குனர் ஒருத்தர் சேலையோடு இருக்கார். நிறைய இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது வெளியில் சொன்னால் அந்த பெண்களுடைய எதிர்காலம் பாதிக்கும். அதுதான் இவருடைய பலமே. சொன்னாங்கன்னா அவள் அவளை விபச்சாரின்னு முத்திரை ஊற்றிடுவான்.
ம்.
இந்த சமூகம் என்ன என்ன சொல்லும் அப்படின்னா அந்த பொண்ணை விபச்சாரி விபச்சாரின்னு முத்திரை ஊத்திரு. ஏதோ பூர்ணிமா ஜெயராம் நடித்த ஒரு படம் இருக்குது, அது சுஜாதா வழக்கறிஞராக இருப்பாங்க. அது என்ன படம்? அது விதி.
விதி.
விதி அதே கதை தான். கோர்ட்டில் வச்சு ப பலவாறு கேட்பான். எப்போ நீ படுக்கைக்கு போன, எத்தனை மணிக்கு போன, எத்தனை மணிக்கு வந்த, என்ன நடந்ததுன்னா. அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க, புது வெளியில் தன்னுடைய முகம் ஆ முகம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அமைதியாக போயிடறாங்க.
விஷயங்களை சொல்றதுக்கு
இதுதான் இவர்களுக்கு பலம். இதில் மாட்டாத நடிகர்களே கிடையாதுங்க.
நடிகைகள்.
நடிகைகளுடைய அவங்க பாவம், நடிகைகள் பாவம் சார். எப்பவுமே பாதிக்கப்படுபவர்கள் பெண்கள் தான்.
ம்.
அதனால் நீங்கள் பெண்களை எப்பவுமே அவர்களை வந்து விரும்பியெல்லாம் போகிறதில்லை. கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள், புதைகுழியில் தள்ளப்படுகிறார்கள், சேற்றிலே அமுக்கப்படுகிறார்கள்.
அந்த சுச்சுவேஷன்.
நீ அப்படித்தான் பார்க்கணும். யாருமே ஒரு ஆணோடு நீங்கள் வேற்று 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 ஆணோடு விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு போகிற அளவுக்கு அவங்க ஒன்றும் ராட்சசிகள் கிடையாது. காம வெறி பிடித்த ஹார்மோன் சுரக்கிற ஒரு இயந்திரம் அல்ல. விருப்பம் இல்லாமல் போகிறது தான். அப்போது இந்த வாய்ப்புங்கிறது கோடிகளில் பணம் புரள்ற வாய்ப்பு, லட்சங்கள்லாம் இல்லை, எப்படி கோடிகளில் பணம் புழங்குற வாய்ப்பு.
ம். கோடிகள்.
இப்போ இந்த வாய்ப்பை விட்டு வெளியேறுவதா, இதில் தொடர்ந்து நீடிப்பதா? இப்போது நீங்கள் இந்த கோடம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆயிரம் பெண்களை துபாயில் கொண்டு போய் விபச்சாரமே பண்ண வைக்கிறானுங்க.
அப்போ ம்.
இப்போ நடக்குது. என்ன அப்போனா அவன் ஐநூறு வருஷம் முந்தியா?
இல்ல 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 தொண்ணூறுகள் அந்த நேரத்துல வந்து
இன்னைக்கு நடக்குதுங்க. ஏ இன்னைக்கு சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்கிறேன். இப்போ இப்போ எத்தனை வழக்கு இருக்குது? ஆ அதை அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கலை நிகழ்ச்சி ஒரு மூணு மாதத்துக்கு இந்தாங்க உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பளம்.
நட்சத்திர கலை
சரி போய் டான்ஸ் ஆடிட்டு சாப்பாடு கிடைக்கும், அஞ்சு லட்சம் பணம் கிடைக்குன்னு போய் இறங்குனா பாஸ்போர்ட்லாம் வாங்கி வச்சுக்குவான். அதுக்கு பெரிய இப்போ ஆட்கள் இருக்காங்க, பெரிய குழு இருக்குது.
ம்.
இங்கே காவல்துறை பேப்பரில் வருதே, துபாய்க்கு நட்சத்திர கலை விழாக்கு அழைத்து கொண்டு போய் விபச்சாரத்தை தள்ளி விட்டார்கள்னு வருது.
ம்.
அப்போ அங்கே கூட்டிகிட்டு போன உடனேயுமே பாஸ்போர்ட் கிஸ்போர்ட்லாம் வாங்கி வச்சுக்குவான். வாங்கி வச்சுட்டு நேராக விபச்சார விடுதி பண்ணி விற்றுருவான். அந்த பெண் விரும்பியோ விரும்பாமலோ மூணு மாதம் தொண்ணூறு நாள் நூறு நாள் நூறு நாள் ஒரு நாளைக்கு குறைந்தது மூணு பேர். அப்போ முந்நூறு பேரோடு விருப்பம் இல்லாமல் அவள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறான். அவளை யார் மீட்டெடுப்பது? அவள் பழகி பழகி போயிடுச்சு. பழகி போய் சரி அஞ்சு லட்ச ரூபா வாங்கியாச்சு. அஞ்சு லட்ச ரூபா வாங்கி வீடு வீடு ஏதோ ஒன்று ஏதோ அண்ணன் தம்பி சொந்த பந்தம் பள்ளிக்கூடம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த அஞ்சு லட்ச ரூபா யார் திருப்பி கொடுக்கறது? அடி உதை சித்திரவதை. அப்போ அஞ்சு லட்ச ரூபா அவள் ஒரு பாலியல் தொழிலாளியாகவே ஆக்கப்படுகிறாள். இதுதான் விதி. விதி பூர்ணிமா ஜெயராம், பூர்ணிமா பாக்யராஜ்.
பாக்யராஜ். அ.
அப்போது இதுதான் இது இதுதான் சினிமா நடிகர்களுடைய விதி.
சின்ன திரையிலையும்
சின்ன திரையிலையும் பெரிய திரை எல்லா திரையும் விரும்பி தானே போகிறாங்க, விரும்பி தான் போகிறாங்க. அப்போ இதை தனியாக பிரித்து பார்க்க முடியாது, பிரித்து பார்க்க முடியாது.
முடியாது. சரி, இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு வருவோமே. இந்த குக் வித் கோமாளி அந்த மாதிரியான விஷயத்துல, அந்த விஷயத்துல வந்து priyanka தரப்புல இன்னமுமே பதில் சொல்லாம இருக்காங்க.
ம்
இன்னும் கிராண்ட் ஃபினால்ல வந்து அவங்க வெற்றி பெற்றதா சொல்றாங்க. ஆனா இன்னும் டெலிகாஸ்ட் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வரப்போகுது. manimegalai தரப்புல இருந்து சில விளக்கங்கள் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ priyanka இன்னமும் சைலண்டா இருப்பதற்குண்டான காரணம் என்ன? அந்த அமைதிக்கு உண்டான காரணம்?
இல்லை, குற்றவாளி தரப்பு கோர்ட்லேயே போய் சொல்ல முடியும்? முடியாது. நீங்கள் எல்லாருமே குற்றம் சாட்டுகிறது யாரை? priyanka தேஷ்பாண்டே மேலே தான் குற்றம் சாட்டுறாங்க.
வட இந்திய பெண்ணுங்கிறதுனால அந்த
வட இந்திய பெண்ணு தென்னிந்திய பெண்ணெல்லாம் ஒரு காரணமாக இல்லை. வட இந்திய பெண்ணு தப்பு பண்ணலாம், தென்னிந்திய பெண்ணு தப்பு பண்ணக்கூடாது.
நம்ம ஊர் பொண்ணுக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம்.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை இல்லை. அதாவது அந்த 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 priyanka தேஷ்பாண்டேக்கு பேர் அவ்வளோதான்.
ம்.
பேரை முழுசு அப்படி சொல்லாமல் இருக்க முடியும். பிரதீப் மில்ராய் சொல்லித்தான் ஆகணும். மில்ராய்னா யாருன்னு தெரியணுமில்ல.
ம்.
ஆ பிரதீப் மில்ராய் priyanka தேஷ்பாண்டேங்கிற பேர் தானே. இதில் வட இந்தியா, தென்னிந்தியா, சவுத் இந்தியா எல்லாம் கிடையாது. இவர்கள் ரெண்டு பேரும் விஜய் டிவியை டாமினேட் பண்ணுறாங்க. விஜய் டிவியில் வேலை பார்க்குற manimegalai மட்டும் புகார் சொல்ல, ஜாக்குலின், டிடி தேவதர்ஷினி, பர்வீனா, இப்படி பல பேர் புகார் சொல்கிறாங்க.
ம்.
எல்லாம் வெளியேறுவதற்கு யாரை கை காமிக்கிறாங்க?
priyanka.
priyanka தேஷ்பாண்டே தான் கை காமிக்கிறாங்க. நீங்கள் அதை தாண்டி யார் யார் அந்த மீடியா மிஷன்ஸ், அவன் சன் டிவி கிளம்பி போயிட்டான்.
ம்.
இந்த அம்மா சேர்றதுக்கு முந்தைய என்ன அந்த அவனை இவங்க தான் கை காமிக்கிறான். பல தீபாக்கா எல்லாம் அவ கிளம்பி போகிறாங்க. நீங்கள் அந்த புகழ் ஒரு காமெடி நடிகர், அந்த ஆள் சொல்கிறான் யார் தோத்தாலும் நீ முதல்ல தோக்கணுங்கிறான்.
ம்.
அது உள்ளேருந்து வர்ற வார்த்தை. அவர் இப்போ சீஃப் குக்கு தாமு, ஏம்மா இது ஸ்டார்ட் ஸ்டார்ட் மியூசிக் கிடையாதுமா, இது குக் வித் கோமாளி, இந்த கதையெல்லாம் வெளியில் வச்சுக்க சொல்கிறாரா?
ம்.
அப்போது இந்த அம்மாவுக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா பிரதீப் மில்ராய்க்கும் priyanka தேஷ்பாண்டேக்குமான கெமிக்கல் கெமிஸ்ட்ரி தான் கேட்கணும். அதிகாரமும் நீங்கள் ஒரு நிகழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகி வருதுன்னா நல்லா வந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த அம்மா போய் அது முழு அதிகாரத்தையும் எடுத்துக்குது.
ம்.
manimegalai அப்படி தான் வெளியேறுது. manimegalai manimegalai இந்த நிகழ்ச்சி நடத்துது.
ஓகே.
சக போட்டியாளர் யார்? தொகுப்பாளினி priyanka தேஷ்பாண்டே.
ம்.
அந்த அம்மா உள்ளே வருது. வரும்போது எனக்கு டார்ச்சர் கொடுக்குதுங்குது, எனக்கு சிந்திக்க முடியல, செயல்படுத்த செயல்பட முடியல, எனக்கு பல வகையில் இம்மாரல் டார்ச்சர் கொடுக்குறேன்னு சொல்லுது அந்த பொண்ணு. போய் அங்கே பிரதீப் மில்ராயிட்ட போய் புகார் சொல்லுது. அவருக்கு கேட்கல. ரெண்டாவது சொல்லுது மன்னிப்பு கேளுங்கிறார். யார்கிட்ட?
manimegalai, priyanka
manimegalai யார்கிட்ட மன்னிப்பு கேட்கறது? priyanka Deshpande போய் மன்னிப்பு கேளுங்கிறாரு. அப்போது யார் vijay tv அதிகார மையம்? அந்த அம்மா இல்லை, என்னால் வேலை பார்க்க முடியாது, என்னுடைய வேலைக்கு இடையூறாக இருக்கிறா priyanka தேஷ்பாண்டே தானே குற்றச்சாட்டை. வருமானம் வருது, ஏன்னா தன்மானம் இல்லை, சுயமரியாதை இல்லை, கேவலமாக நடத்தப்படுறேன். priyanka தேஷ்பாண்டேட்டிருந்து பிரதீப் மில்ராய் வரைக்கும் என்னை கேவலமாக நடத்துகிறாங்க, அதனால தூக்கி போட்டு போகுது. ஒரு ஒரு பெண்ணு பணி செய்கிற இடத்துலேருந்து அந்த வேலையே வேண்டான்னு, அது வேலை செய்கிற இடம் மரியாதை இல்லாமல் இருக்குது.
மரியாதை இல்லாம
நீங்கள் வே அந்த பணிபுரிகிற இடம் கோயிலும் ஒன்று. தொடப்பம் எடுத்து நீங்கள் ம மழை ஜலம் கழிக்கிறத சுத்தம் பண்ணுறவனுக்கு கூட அதுதான் தெய்வம். செய்யும் தொழிலே தெய்வம், திறமையே நமது செல்வம்னு சொல்லுவோம்.
தெய்வம்.
டாய்லெட் கழுவுன்னு கூட அந்த காலையில் அந்த பக்கெட்டும் வா அந்த விளக்குமாறு இருந்தால் கடவுள். அவன் ஐடியில் வேலை பார்க்குற கூகுள் பிச்சையாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த வேலையே எனக்கு வேண்டாங்கன்னா எவ்வளவு தூரம் டார்ச்சர் கொடுக்கப்பட்டிருக்கும்.
சார், இப்போ கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க தரப்புலேருந்து ஏதாவது பதில் வருவதற்கு வாய்ப்புகள் எது இருக்குமா சார்?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
என்ன காரணம்?
ஏன்னா இப்போ நிர்வாகம் முடிச்சுக்கிச்சு. பிரதீப் மில்ராய்க்கு மேலே விசாரணை ஓடப்போகுது இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு. ஏன்னா vijay tv Win TV போல் மூடுற கண்டிஷன் ஆகிப்போச்சு.
ஏன் சார்?
நாலு மில்லியன் வியூவர்ஸ் இருக்கான், நாற்பதாயிரம் பேர் எதிர்த்து ட்வீட் போடுறான், பத்து பர்சன்ட் பேர் நேரடியாக வந்துட்டான், மீதி அறுபது பர்சன்ட் பேர் வெளியில் கருத்து சொல்லாமல் இருக்கான்.
ம்.
நீங்கள் அதிகமான அதிகாரம் கொடுத்துட்டீங்க யாருக்கு? priyanka தேஷ்பாண்டேக்குங்கிறான். இது ஓவர் ஆக்ஷனுங்கிறான், இது இயல்பாக நடிப்பே இல்லைங்கிறான், டார்ச்சர் பண்ணுதுங்கிறான். எவ்வளோ பேர்?
நாற்பதாயிரம் பேர்.
நாற்பதாயிரம் பேர் கமெண்ட்ஸ் போடுறோம்.
ம்.
அப்போது நாற்பதாயிரம் பேருங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
நாற்பதாயிரம் பேர் இதை வெறுக்கிறான், நாற்பதாயிரம் பேர் இது வந்து வெளியேறான். சொல்லாமல் எத்தனை பேர் இருக்கான்? நாலு லட்சம் பேர் இருப்பான். அப்போது இது எவ்வளோ பெரிய பின்னடைவு. நீங்கள் இப்போ பிரதீப் மில்ராய்க்கு மேலே இருக்கக்கூடிய நிர்வ நிர்வாகம் இதை ஏன் கவனம் செலுத்தலை, ஏன் அக்கறை செலுத்தலை?
சார், இதுக்கு முன்னாடி அந்த ப்ரோக்ராமினுடைய ஜட்ஜாக இருந்த வெங்கடேஷ் பட் வந்து இப்போ வேற ஒரு சேனல்ல அங்கேயும் இதே மாதிரியான ப்ரோக்ராமை தான் நடத்திட்டு இருக்காரு.
ம்
அவர் வெளியில போனப்ப சரியான விளக்கம் கொடுக்கல, நான் ஏன் அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறேன் அப்படின்னு.
ம் ம்
அவரு போனதுக்கும் ஏதாவது பின்னாடியில ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை, என் தொழில் தொழிலில் நிறைய அழுத்தங்கிறாங்க. இப்போ அவர்
அந்த ப்ரோக்ராம்ல.
அவர் வாயை திறந்தா தான் நமக்கு தெரியும். இப்போ manimegalai சொல்லியிருக்காங்க, அவர் என்ன சொல்லலையே.
ம். சொல்லிட்டாங்க. ம்.
சொல்லாமல் நம்ம ஒரு கற்பனையை சொல்ல முடியாது.
அங்கே இந்த மாதிரியான ஏதாவது சிக்கல்கள்?
ஆமாம், இப்போ ஏதோ ஏதோ இருக்கு.
ம்.
நீங்கள் வெளியில் வந்தால் தானே முழு விஷயம் தெரியும். இல்லை நம்ம என்ன டேப்பு ஃபோன் டேப் பண்ணியும் உளவுத்துறையை வச்சு விசாரிச்சோமா நம்ம பேச முடியும்.
இப்ப இவங்க பேசின ஆடியோவும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆ, மணிமேகலையும் பிரியங்கா பேசின ஆடியோவும் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் ம் அப்போது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்.
இப்போ என்னென்னா பெரிய குற்றச்சாட்டு, பிரியங்கா தேஷ்பாண்டோட கணவரும் டைவர்ஸ் பண்ணிட்டு ஓடி போயிட்டார்.
ம்.
அந்த அவனை போட்டு இந்த அம்மா ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கு. நிகழ்ச்சியில் தெரிகிற முகம் அன்பான முகம், பண்பான முகம், அமைதியான முகம் அல்ல, அது ஒரு கோர முகம்ங்கிறாங்க.
ம்.
சக தொகுப்பாளினிட்டையும் அந்த அம்மா ஒரு பெரிய ராட்சசியாக நடந்திருக்கு. கணவரும் தப்பிச்சு ஓடி இருக்கான். அப்போ இவ்வளவு புகார் அங்கிருந்தாலும் வருது.
ம்.
ஒரு வாரத்துக்கு முந்தைய இந்த செய்தி யாரும் பேசலையே, இப்போ தான் அது பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்போ அந்த அம்மாவுடைய ரியல் கேரக்டர் இதுதான். நிறைய இத்தனை பேரும் புகாரை பிரியங்கா மேலே தான் சொல்கிறாங்க. அப்போ ஒன்று அத்தனை பேரும் மனநோயாளிகளாக இருக்கணும், இல்லைன்னா பிரியங்கா மனநோயாளிகளாக இருக்கணும். ஒரு குற்றம் சாட்டுறாங்கன்னா ரெண்டு பக்கம் தப்பு இருக்கணும்.
அது ஒரு சைடு தானே பதில் சொல்லியிருக்காங்க, இன்னொரு சைடு அமைதியாவே இருக்கே.
ஆ அமைதியாக இருக்காங்கன்னா குற்றவாளிக்கு போதிய வாய்ப்பு இல்லை, அடுத்தவங்களை குற்றம் சுமத்தக்கூடிய அளவுக்கு அவங்ககிட்ட காரணமோ காரணிகளோ இல்லை, அதனால அமைதி அமைதி காக்கிறாங்க. நீதிமன்றத்தில் நாலு விலங்கு ஒரு இருபது கொலை பண்ணியிருப்பான், பத்து பேரை கொன்று இருப்பான். இப்போ நீங்கள் அமெரிக்காவிலலாம் பார்ப்போம், துப்பாக்கி எடுத்து பள்ளிக்கூடத்தை சுட்டிருப்பான், குழந்தைகள்லாம் சுட்டிருப்பான், பார்க்குறோமா?
ம்.
ரோட்டில் போகிறவங்களாம் சுட்டிருப்பான், லீடிங் செயின் போட்டு கோர்ட்டு நிறுத்தியிருப்பான். அவன் என்னத்தை போய் ஜட்ஜ் சொல்லுவான்? அமைதியாக வந்துட்டு அமைதியாக போயிடுவான். அவனுக்கு ரெண்டு ஆயில் கொடுப்பான், மூணு ஆயில் கொடுப்பான் ஒரு ஜட்ஜு. அதே கதை தான். இவ்வளவு காலம் இந்த இதை இந்த புகாரை விசாரித்திருக்கணும், விசாரிக்கல. விசாரிக்காதது நீங்கள் விஜய் டிவி நிர்வாகத்தினுடைய முழு தவறு.
ஓகே, நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.